அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சித்தர் திருமூலர் யோக பீடத்தின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். தம்பதிகளுக்கான இல்லறமே நல்லறம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த சிறப்பு வகுப்பில் உங்களை கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இல்லறத்திற்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய செக்ஸுவல், அதாவது காமம், மனம் ஒத்த தலைவனும் தலைவியும் தான் ஆண் பெண் என்ற சரீரத்தை கடந்து யாம் ஒன்றே அப்படிங்கிற அன்பு நிலையில் நாம் ஒன்று சேரக்கூடிய சூட்சம நிலை தான் இந்த காமம். இந்த காமமானது அன்பை பிரதானமாக கொண்ட பெண்ணையும் ஆளுமையை பிரதானமாக கொண்ட ஆணையும் ஒன்று சேர்க்கக்கூடிய மைய புள்ளி தான் காமம். ஏன்னா ஒரு ஆணை எடுத்துட்டீங்கன்னா அவன் எப்பொழுதுமே ஆளுமை அப்படிங்கிற நிலையை நோக்கித்தான் நகருவான். ஆளுமை அப்படிங்கிறது மற்றவர்களை சாராத ஒரு தற்சார்பு நிலை, எனக்கு நானே முழுமை, இதுதான் ஆளுமை. ஒரு ஆண்மகன் எப்பொழுதுமே அந்த நிலையில தான் இருப்பான். ஆனால் பெண்மகள் பார்த்தீங்கன்னா என்னிடம் உள்ளதை உனக்கு தருகிறேன், உன்னிடம் உள்ளதை எனக்கு கொடு அப்படின்னு அன்பை பரிமாற்றி கொள்ளக்கூடிய ஜீவன் பெண்மை. இது புறச்சார்பு நிலை. அப்போ ஆண் அப்படிங்கிற அகச்சார்பும் பெண் அப்படிங்கிற புறச்சார்பும் இரு வேறு துருவங்கள். இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே புள்ளியில் நிறுத்தவே முடியாது. அப்படி நிறுத்துவதற்கான ஒரு அற்புதமான யோக நிலை தான் காமம். இந்த காமத்தின் புனிதத்தை ஆதியில உத்தலகர் என்னும் முனிவர் 500 ஸ்லோகங்களாக இந்த காமத்தை காமசூத்ராவாக கட்டமைத்தார். அதற்கு பின்பு வந்த வஜ்ரயானர் இந்த 500 ஸ்லோகங்களை 150 ஸ்லோகமாக சுருக்கி காமசூத்ராவாக கட்டமைத்தார். இந்த காமசூத்ராங்கிறது 7 தத்துவங்களை உள்ளடக்கியது. அதில் முதல் தத்துவம் வஜ்ர தேகம். இந்த உடலானது இயற்கைக்கு உட்படாமல் நமது விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இந்த சரீரம் எப்பொழுதுமே காய கல்ப நிலையில் இருக்கிறது தான் வஜ்ர தேகம். அதாவது இந்த உடலானது காலத்திற்கு கட்டுப்பட்டு முதுமை அடையாமல் நமது மனதிற்கு ஏற்றாற்போல், இப்போ நாம் ஒரு 50 வயசில் நான் 20 வயது வாலிபனை போல் இருக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அந்த நினைப்பிற்கு ஏற்றாற்போல் சரீரம் மாறணும். இந்த உடல் எப்பொழுதுமே ஒரு 20 வயது வாலிபனை போல் வீரியமாக இருக்கணும். இதுதான் வஜ்ர தேகம். இதுதான் காமசூத்ராவுடைய முதல் தத்துவம். இரண்டாவது தத்துவம், இதை நீங்கள் வீட்டில் இருந்தவாறே ஆன்லைன்லேயும் இந்த 2 நாள் பயிற்சியை எடுத்துக்கிடலாம். அதனால் அன்பர்கள் அனைவரும் சித்தர்களின் சூட்சம கலையாகிய இந்த காமசூத்திர கலையை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.